அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு உருளை வடிவ தொட்டியினுடைய கொள்ளளவு 1848 மீட்டர் கியூப். அதன் வட்ட அடிப்புறத்தினுடைய விட்டம் 14 மீட்டர் எனில் அந்த உருளை தொட்டியினுடைய உயரம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ இந்த தொட்டியினுடைய விட்டம் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ டி ஈக்குவல் டு 14 மீட்டர்னு கொடுத்திருக்கிறாங்க. டி ஈக்குவல் டு 2Rங்கிறது நமக்கு தெரியும். அப்போ 2R equal to 14 அப்படின்னா ஆரத்தினுடைய மதிப்பு 14, இந்த ரெண்டு பெருக்கல்ல இருக்கு, இங்க வரும்போது வகுத்தலா மாறிடும். அப்போ 7 மீட்டர். அப்போ ஆரத்தினுடைய அளவு நமக்கு 7 மீட்டர்னு தெரியும். அடுத்து இந்த உருளையினுடைய கன அளவு பையார் ஸ்கொயர் ஹச்ங்கிறது நமக்கு தெரியும். அப்போ பையனுடைய மதிப்பு அப்படி பிரதியிடுங்க, 22/7. ஆறினுடைய மதிப்பு நம்ம 7ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 7 பெருக்கல் 7ன்னு எழுதிக்கிடுவோம். உயரம் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஹச் ஈக்குவல் டு இந்த இடத்தினுடைய கன அளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க 1848ன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஹச் கண்டுபிடிக்கணும். இந்த ஏழுக்கும் இந்த ஏழுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து ஹச் கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா 1848 இங்க இருக்கிறது தொகுதியில் இருக்கிறது அங்க என்ன ஆயிரும், பகுதிக்கு போயிடும். அப்போ 22 பெருக்கல் 7 கட் பண்ணலாமா? ஒரு 7 7, 2 7 14, 6 7 42. அப்போ இதுல ஒரு 2 இருக்கு, 4 7 28. அடுத்து இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். 11வது வாய்ப்பாடுல கேன்சல் பண்ணுங்க. 2 11 22, இது 2 11 22, மீதி 4 இருக்கு 44, 4 11 44, ஒரு 2 2, 12 2 24. அப்போ ஹச்சினுடைய மதிப்பு 12 மீட்டர். இந்த உருளையினுடைய உயரம் 12 மீட்டர். பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.